ரேஷ்மா, உங்ககிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன் ரேஷ்மா. உள்ளே வரட்டுமா வேண்டாமா? ம் ரேஷ்மா,
அம்மா யாரோ கூப்பிடுறாங்க, ஏமா அழுவீங்க?
ரேஷ்மா,
ஐயோ, கொஞ்ச நேரம் என்ன நிம்மதியாக விட மாட்டீங்களா நீங்களும்?
இப்போ ஏன் நீங்கள் அழுதுகிட்டு இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
நான் ஒன்றும் அழுகலையே.
சரி ஓகே, நீங்கள் அழுகலைல்ல, ஒரு ரெண்டே நிமிஷம் நான் உங்களை பார்த்துட்டு மட்டும் போயிடுறேன்.
ஐயோ, சொன்னால் புரிஞ்சிக்கவே மாட்டீங்களா?
ப்ளீஸ். இங்கே பாருங்க ரேஷ்மா, இப்போ நான் உள்ளே வந்து உங்களை பார்க்கலன்னா சத்தியமாக சொல்கிறேன், இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பார்க்க முடியாது.
என்ன பிளாக்மெயிலா? இந்த பிளாக்மெயிலுக்குலாம் இந்த ரேஷ்மா ஏமாற மாட்டா.
இந்த டைலாக் மட்டும் ஒரு குறைச்சலும் இல்லை. இப்போ திறக்கிற உள்ளே உடச்சிக்கிட்டு வரட்டுமா?
ரோஷன், அழுகக்கூடாது சரியா? ம் அம்மா அழுத்தத்தை யார் கேட்டாலும் சொல்லக்கூடாது. சமத்து மாதிரி அமைதியாக இருக்கணும் சரியாம்மா தங்கம்?
அப்போ என்ன பார்க்க மாட்டீங்க அப்படி தானே? என்னை பார்க்க உங்களுக்கு விருப்பம் இல்லை. ரேஷ்மா இப்போ சொல்கிறேன், இப்போ போனேன்னு வச்சுக்கோங்க, சத்தியமாக நான் இதுக்கப்புறம் வரவே மாட்டேன். இப்போ டோர் ஓப்பன் பண்ணுவீங்களா மாட்டீங்களா?
டோர் ஓப்பனில் தான் இருக்குது, உள்ளே வாங்க.
அட பைத்தியக்காரா, ஓப்பன் ஆன டோரை தானே ஓப்பன் பண்ண ஓப்பன் பண்ணி கேட்டுக்கிட்டு இருந்தியோ.
அழுகக்கூடாது. என்ன என்ன பிரச்சனை உங்களுக்கு? இப்போ தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு வந்தேன், அதுக்குள்ளே பின்னாடியே வந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா? என் பின்னாடி சுற்றுறது தான் உங்களுக்கு வேலையா? ம் இங்கே பாருங்கள், உங்கள் வேலை என்னமோ அதை போய் பாருங்கள். சும்மா சும்மா என்னை டார்ச்சர் பண்ணாதீங்க. போங்கன்னு சொன்ன வீட்டுக்கு. என்ன எதுக்கு இங்கே வந்து என்னையே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? என் மூஞ்சில் எதுனா எழுதி ஒட்டியிருக்கா என்ன?
ரொம்ப நடிக்காதீங்க, நடிக்க தெரியல உங்களுக்கு. ம் வாய்ஸ்லேயும் தெரியுது, மூஞ்ச பார்த்தாலும் தெரியுது. ஏன் அழுதுகிட்டு இருந்தீங்க? என்ன பிரச்சனை? என்கிட்ட சொல்ல மாட்டீங்களா? என்கிட்ட சொல்லுங்கள் ரேஷ்மா. என்னால் முடிஞ்ச அளவுக்கு இல்லை, முடியாத வரைக்கும் எவ்வளோ தூரம் உங்களுக்காண்டி போராட முடியுமோ அந்த அளவுக்கு நான் உங்களுக்காண்டி சப்போர்ட்டிவாக உங்கள் கூட நிற்பேன் ரேஷ்மா. என் மேலே நம்பிக்கை இல்லையா ரேஷ்மா உங்களுக்கு? உங்ககிட்ட தான் கேட்குறேன், ஏன் என்னை அவாய்ட் பண்ணுறீங்க? அழுதுட்டு இருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு என்ன இருக்குது? ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம்ல. இப்போ கூட உங்கள் மனசில் என்ன இருக்குது? உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்கள் ஹாப்பினஸ், உங்களுடைய கஷ்டம் எல்லாத்தையும் என்கிட்ட ஷேர் பண்ண மாட்டீங்களா என்ன?
ரேஸ்மா கண்ணே வா பாட்டி. ரேஸ்மா, ஏதோ ஏதோ ஒரு டென்ஷனில் உங்ககிட்ட அப்படி பேசிட்டேன் பாட்டி, சாரி. இனிமேல் ரோஷனை நானே பார்த்துக்கிறேன். வயசானவங்களை நம்ம தான் பார்த்துக்கணும். ஆனால் நீ தான் பாட்டி என் பையனையும் என்னையும் சேர்த்து பார்த்துக்கிற மாதிரி ஆயிட்டு. இனிமேல் நான் உனக்கு எந்த கஷ்டமும் கொடுக்க மாட்டேன். என்னை மன்னிச்சிடு பாட்டி. இது வரைக்கும் என் பையனை நீ ரொம்ப நல்லாவே பார்த்துக்கிட்ட. இனிமேல் நானே பார்த்துக்கிறேன் பாட்டி. ரொம்ப thanks. நீ அவனை நல்லபடியாக பார்த்துக்கிட்டதுக்கு.
எடி என்ன கிறுக்கி மாதிரி பேசிக்கிட்டு கிடக்கா? ஆளை பாரு ஆளே, ஏதோ அங்கே பிரச்சனை போல, அதான் என்கிட்ட அப்படி பேசிட்டு போறேன்னு நினச்சா இப்போ யாராண்டி இவளே பார்த்துவான். ஆமாம், என் பேராண்டி என்னதான் என் கூட கோவப்பட்டு சண்டை போட்டு அப்படி இப்படி இருந்தாலும் இப்போ நான் பாட்டி கூப்பிட்ட உடனே என்கிட்ட தான் சுற்றிக்கிட்டு கால் சுற்றிக்கிட்டு வந்து நிற்பான். பார்க்குறியா நீ? ஆ, நீ கூப்பிடு நீ வரானான்னு பார்ப்போம், இது நான் கூப்பிட்டு என்கிட்ட வரானான்னு பார்ப்போம். ஆளை பாரு ஆளே. ரோசன் கண்ணே, என் தங்க பிள்ளை, ஐயோ கடவுளே, என் தங்கம், எம்மா என்னடி தங்கம், ஏன் அழுவுறீங்க, என்னாச்சு? எடி பிள்ளைய திட்டுனியோ? ம் ஆ சரி சரி. ம் என்னம்மா என்னாச்சுடி தங்கம்? யார் அடிச்ச தங்கத்தை? ஏன் அப்படி எந்தி உட்காந்து அழுதுட்டு இருக்கீங்க? பாட்டி உங்களை தூங்க வச்சுட்டு தானே போனேன், ஏம்மா ஏன் அழுதுகிட்டு இருக்கீங்க? ம் என்னடி பசிச்சுட்டோ? பால் குடிப்போமா? வரியா? பாட்டி உனக்கு பால் கச்சி தரேன், சரியாம்மா?
நானே என் குழந்தைக்கு பால் கொடுத்துக்கிறேன், நீங்கள் விடுங்க.
எதே விடு செய்யணுமா? பல்லு தட்டி கையில் கொடுத்துருவோம் பார்த்துக்கோ. ஆமாம், என் பேராண்டியை எப்படி பார்த்துக்கணும் என்னென்ன பண்ணணும் எனக்கு நல்லா தெரியும். ஆமாம், என் பேராண்டியை தூக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கும் உனக்கு உரிமை இல்லை. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம் மனசில்? பேராண்டி மேலே கையை வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்குலாம் உனக்கு உரிமை இல்லை ரேஸ்மா, சொல்லிவிட்டேன். எந்த கோவமும் அவங்கவுங்க கிட்ட பேசி தீர்த்துக்கோ. ஆமாம், இதை வந்து நின்று இருக்கார்ல, அவர்கிட்ட கோவம்னா அவர்கிட்ட பேசி தீர்த்துக்கோ. அதுக்காண்டி என் மேலாம் கோவப்பட்டுக்கிட்டு பிள்ளை தூக்கக்கூடாதுன்னு சொல்லாத.
ஆ, ஏன் மேலே கோவமா? நான் எதுவுமே பண்ணலையே. இவங்க என்ன புதுசாக சொல்கிறாங்க? நாங்கள் எப்போ சண்டை போட்டோம்? ஒருவேளை எனக்கே தெரியாமல் சண்டை போட்டிருப்பனோ? ஐயோ என்ன நான் உளறிட்டு இருக்கேன். ஐயோ பாட்டிமா.
இங்க பார்ப்பா தம்பி, உனக்கு என்ன பிரச்சனையோ அவ கூட பேசி தீர்த்துக்கோ, சரியா? உனக்கும் அதே தான், உனக்கு அவர் கூட என்ன பிரச்சனையோ பேசி தீர்த்துக்கோ. அதை விட்டுட்டு எங்க கிட்ட வந்து இந்த கோவத்தெல்லாம் காட்டக்கூடாது, புரிஞ்சுச்சா உனக்கு? ம் நல்ல ஆளை பாரு ஆளை, வெளியே தனியாக வளர்த்து கிழிச்சிருவா பலைவ. ஒரு வார்த்தைக்கு நான் என் மருமக கிட்ட பேசிக்கிட்டு கிடந்தேன், அதை நெட்டமாக ஒரே கொம்பா பிடிச்சிக்கிட்டு தொங்குற மாதிரி தொங்கிட்டு கிடக்கா. ம் நல்ல வாயில வருது. இனிமே என் பேரண்டி தூக்குற வேலை நீ வச்சுக்காத சொல்லிவிட்டேன். யாரை கையெடுங்கிறா, யார் கையெடுங்கிறா? அவ்வளோதான் பார்த்துக்கோ ரேசுமா. இந்த பாட்டியை பற்றி உனக்கு தெரியாது. ஆமாம், பாட்டி இது வரைக்கும் உங்ககிட்ட கோவப்பட்டது இல்லை. கோவப்பட்டேன்னு வச்சுக்கோ தாங்க மாட்டேன். ரோசனை தூக்கக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லக்கூடாது. அத்தை என்னாச்சு? ம் உன் மவளுக்கு ஏதோ இந்த தம்பி கூட சண்டை போல, அதான் நம்ம கிட்ட மூஞ்சி மூஞ்சி காமிச்சிக்கிட்டு கிடக்கா வந்ததுல இருந்து. இப்போ பேராண்டி அழுதுகிட்டு இருக்கான். சரி பசியில தான் அழுகுறான் போல, பால் கொடுக்கவாயா தங்கம் அப்படின்னு கேட்குறேன். நீங்க விடுங்க, நானே கொடுத்துக்கிறேன் என் பையனுக்கு. எப்படி? ம் எனக்கு என் பேராண்டிக்கு கொடுக்க தெரியாதுல்ல, இவ தானே இத்தனை நாள் கொடுத்துக்கிட்டு கிடந்தா. இங்க பாரு, என் பேராண்டி எனக்கு வளர்த்துக்க தெரியும். ஐயோ நீ வா, நான் போவோம்.
ம், சரி. ம், பாட்டி சாகி வேணும்.
ஏ ராத்திரி நேரம் சாக்லேட் சாப்பிடக்கூடாதுல, அமைதியாக கடலை. உன் அம்மா வர என்னைய பார்த்துக்கிட்டு கிடக்கா, சும்மாவே கிடக்க மாட்டியோ கொஞ்ச நேரத்துக்கு. இப்போ தான் நானே அவள்கிட்ட வீராப்பா பேசிக்கிட்டு கிடக்கேன். சாக்கி வேணும் மண்ணாங்கட்டி வேணும்னு கிட்ட கிடக்கா. ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் பிரிச்சு போடுவாளே, அமைதியாக இருல.
பாட்டி.
ஆ அது வந்து சாக்லேட் மாதிரி பால் வேணும்னு சொல்லி கேட்கான், இனிப்பா வேணுமா அதை தான் அப்படி கேட்கான். என் பேரண்டிக்கு எப்படி கொடுக்கணும்னு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். வாசனே, அம்மா வேணுமா பாட்டி வேணுமா?
பாட்டி வேணும்.
ரோஷன், இவ்வளோ நேரம் அம்மா கூடயே இருந்துப்பேன்னு சொன்ன.
வாசன் கண்ணே அப்படி சொன்னியா பாட்டி வேண்டாம்னு சொல்லி?
ஆஹா, சொல்லல, பாட்டி தான் வேணும்.
ம் சரி வா, பாட்டி உனக்கு பால் காப்பி தரேன், வா போய் நம்ம பால் குடிப்போம் வா.
ம்.
பாட்டி. ரேசுமா, என்கிட்ட வாங்கி கட்டிக்காத சொல்லிவிட்டேன். இதுக்கு மேலே என்கிட்ட எதுவும் பேசக்கூடாது. உனக்கு யார் கூட பிரச்சனையோ அந்த தம்பி வந்து நின்று இருக்கு, அவர் கூட பிரச்சனையை பேசி தீர்த்துக்கோ. ஆமாம், எல்லாமே எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. அவர் வெளியே நின்றுக்கிட்டு கதவை தோற கதவை தோறன்னு கேட்டுக்கிட்டு இருக்கும் போது எனக்கு நல்லா புரிஞ்சிட்டு, எல்லாமே புரிஞ்சிட்டு உங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஏதோ சண்டை. நீ நேராக வீட்டுக்கு வந்திருக்க, நான் அப்படி பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு உடனே என்கிட்ட பாய் பாயின்னு பாஞ்சிட்டா. இதுதான் பிரச்சனை, எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. இந்த கோவத்தில் என் பிள்ளை நீங்க தொடாதீங்கன்னு சொல்கிற வார்த்தை என்ன பார்த்து வச்சுக்க கூடாது. வா நம்ம போவோம்.
என்ன ரேஷ்மா, நீ ஏன் பாட்டியை தூக்கக்கூடாதுன்னு சொல்கிற குழந்தைய? ஆ, அவங்க கிட்ட ரோஷனை பற்றி நான் ஒரு சின்னதாக வார்த்தை சொல்லிட்டாலே சண்டைக்கு வந்துடுவாங்க. இங்கே பார் ரேஷ்மா, உங்கள் பாட்டியோட குணம், அவங்க அவங்க பேர பிள்ளைங்களையும் சரி கொள்ளு பேரனையும் சரி என்ன வேணால் பேசிக்கலாம். ஆனால் மற்றவங்க அவங்க பெற்றவங்களாவே இருந்தாலும் சரி பேசக்கூடாது. அதையும் மீறி பேசிட்டாங்க நாக்கை இழுத்து வச்சு கச்ச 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 கச்சன்னு வெட்டி தூக்கி தூர போட்டுருவாங்க, பார்த்துக்கோ. அவங்க கிட்ட இவனை தூக்காத அப்படின்ற வார்த்தையை நீ விடாத சொல்லிட்டேன். உனக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சரியா? புரிஞ்சிச்சா உனக்கு? தம்பி கூட தான் உனக்கு பிரச்சனையோ, அதை சொல்ல வேண்டியதானே.
ஐயோ
நாங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்க மாட்டோம்ப்பா, கல்யாணம் ஆக வரவங்க தானே, அப்படி இப்படின்னு இருக்க தான் செய்யும்.
அம்மா
அவள் அப்படிதான், அப்பப்போ அம்மா ஆத்தான்னு கத்துவா. மற்றபடி அவன் நல்ல பிள்ளை தான், அப்பப்போ கோவம் வரும்.
ஐயோ அது இல்லை, அது வந்து என்ன, நான் ஒரு நிமிஷம் சொல்றது கேளுங்களேன்.
எங்களுக்கு எல்லாம் புரியுது. அதான் பாட்டி இப்போ தானே தெளிவாக சொல்லிட்டு போனாங்க. வெளியே நின்று நீ கெஞ்சிக்கிட்டு இருந்ததை தான் பாட்டி பார்த்துருக்காங்களே. ரேஸ்மா, நம்மளை நம்பி வந்த பையனை நம்ம தான் கண் கலங்காமல் வச்சுக்கணும். இப்படி கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடாது. என் பிள்ளைகிட்ட நல்லா எடுத்து சொன்னா அவன் புரிஞ்சுக்க போறான். நல்லா தங்கமான பிள்ளை, இதுக்கு மேலே உனக்கு என்ன வேணும்? ஆ சொல்லு. கட்டிக்க போற வேண்டானன்றதுக்காண்டி ரொம்ப பிகு பண்ணக்கூடாது, சரியா? தங்கமான பிள்ளை, அந்த பிள்ளை கூட சேர்ந்து வாழ்ற வழியை பாரு. அதை விட்டுட்டு இப்படி சண்டையை போட்டுக்கிட்டு முறுக்கிக்கிட்டு இப்படி அழுதுகிட்டு மூலையில் உட்காந்துக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? <laughs> நான் சொல்லிட்டேன் தம்பி, அவ பேசுவா, சரியா? நீ எதுவும் வருத்தப்படாத, மனசுல வச்சுக்காதப்பா, சரியாப்பா? காப்பி கீழே போட்டு வைக்கே, இல்லைனா சாப்பாடே ரெடி பண்றேன், சாப்பிட்டு போயிடுறியா?
தாச்சை, நீ இன்னும் அங்க நின்றுட்டு கிடக்க நீ?
கிழவிக்கு வேற வேலையே இல்லை. ஒரு நிமிஷம் பாப்பா என்னன்னு கேட்டுட்டு வந்துடுறேன். என்னத்த
இந்த போனை கேட்டலாம் எங்க?
இதோ வர இருங்கத்த.
குடும்பமே ஒரு தினுசா தான் அலையிறாங்க.
இப்போ எதுக்கு கிட்ட வந்து நின்றுட்டுருக்கீங்க? என்ன உன் பிரச்சனை? இப்போ எதுக்கு கிட்ட வரீங்க? தள்ளி போங்க.
அதான் உங்க அம்மாவும் உங்க பாட்டியும் சொல்லிட்டு போனாங்களே, நம்ம ரெண்டு பேருக்கும் சண்டையாமே. எனக்கே தெரியாம என்கிட்ட சண்டை வர போட்டிருக்கீங்க. அதான் என்ன சண்டைன்னு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா ரெண்டு பேரும் சண்டை போடுறதுக்கு ஈஸியா இருக்கும். என்ன சண்டைன்னு சொல்றீங்களா? ம்
என்ன கிண்டலா உங்களுக்கு? அவங்க ஏதோ என்ன பிரச்சனைன்னு தெரியாமல் உங்கள் மேலே தான் கோவப்பட்டு இப்படி பேசிட்டேன்னு நினச்சிட்டாங்க. நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நீங்கள் வீட்டுக்கு போங்க.
ஆ வீட்டுக்கு போகிற ஐடியாலாம் சுத்தமாக இல்லை. இங்கே பாருங்க, என்ன பிரச்சனைன்னு ஒன்று சொல்லுங்க. இல்லை இங்கே படுத்து தூங்குறேன், எப்படி வசதி?
ஆ, இங்கே தங்க போகிறீங்களா? என்ன விளையாடிக்கிட்டு இருக்கீங்களா?
இல்லையே, விளையாடலாம் செய்யல. இந்த பழியோட என்னால் இங்கேருந்து போக முடியாது. தயவு செஞ்சு என்ன பிரச்சனைன்னு சொல்லிடுங்க. எப்படி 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 அனாவசியமா எந்த பிரச்சனைக்குமே போகாத இந்த பச்சை பிள்ளைய பார்த்து உங்ககிட்ட சண்டை போட்டேன்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்காங்க. இந்த பால் குடிக்கிற பச்சை பிள்ளைய பார்த்தா யாராச்சும் சண்டை போடுற மாதிரி சொல்லுவாங்களா? சொல்லுங்க.
ம், யார் அந்த பச்சை பிள்ளை?
வேற யாரு, நான் தான் இதோ நிக்கிறேன் உங்க கண்ணுக்கு முன்னாடி, தெரியலையா?
ம், அப்புறம் முதல்ல நீங்கள் தள்ளுங்க, போங்க, போய் தள்ளி போய் நில்லுங்க.
சரி சொல்லுங்க, என்ன பிரச்சனை?
ஆளை பாரு ஆளை. ஃபிட்டே மடி மேலே ஏறி உட்காந்துப்பீங்க போலையே. கிட்ட கிட்ட வந்துக்கிட்டே இருக்கீங்க, என்ன? போங்க.
ஆமாம், ஹாஸ்பிட்டலில் வந்து பேசுனா ஹாஸ்பிட்டலில் பிரச்சனைன்னு சொல்லுவீங்க, வீட்டில் வந்து பேசுனா தள்ளு தள்ளுன்னுவீங்க. அப்போ மனுஷன் எப்படி தான் பேசுறது, எப்படி தான் புரிஞ்சுக்கிறது?
இதுதான் பிரச்சனை. ஹாஸ்பிட்டலில் பேசி பேசி எத்தனை வாட்டி சொன்னேன், ஹாஸ்பிட்டலில் இந்த மாதிரி பிஹேவ் பண்ணாதீங்க பிஹேவ் பண்ணாதீங்கன்னு. ஒரு நாளாச்சும் கேட்டிங்களா நீங்கள்? இப்போ இதுதான் பிரச்சனையாக வந்து நின்றுட்டுருக்கு. போதுமா?
நான் என்னங்க பண்ணேன்? ஹாஸ்பிட்டல் நான் எதுவும் பிரச்சனை பண்ணலையே. சொல்லப்போனால் என் ஷிஃப்ட் டைமில் உங்ககிட்ட பேசக்கூட மாட்டேனே. ஷிஃப்ட்டு முடிஞ்சிட்டு வீட்டுக்கு போகிற டைமில் தான் நான் வெயிட் பண்ணுவேன்னு உங்களுக்கு தெரியும். நீங்களும் வேணுக்குனே தான் வெளியே வருவீங்க. அந்த கேப் ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அவ்வளோதானங்க பார்த்து பேசுவேன். இதில் என்னங்க என் மேலே தப்பு இருக்குது? ஃபோன் பண்ணால் பேச மாட்டீங்க, நேருக்கு வீட்டில் வந்தால் பேச மாட்டீங்க. சரி, பார்க்குற டைமிங்கும் பார்க்குறதும் ஹாஸ்பிட்டல் தான். ஒரு பத்து நிமிஷம் உங்ககிட்ட பேசுகிறதாங்க பிரச்சனை. கல்யாணம் பண்ணிக்க போகிறவன் இதில் வர இவங்க பேசி பழகி புரிஞ்சுக்கிட்டு தான் என்ன கல்யாணம் பண்ணுவீங்கன்னு வேற சொல்லியிருக்கீங்க. அந்த புரிதல் கொஞ்சமாச்சும் பேசினா தானே வரும். பேசாமையே இருந்தால் எப்படி வரும் சொல்லுங்க? அதனால தான் நானாச்சும் கிடைக்கிற டைம் எல்லாம் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம்னு பேசுகிறேன். அதுவும் பிரச்சனைனா நான் என்ன தான் பண்ணுறது? எனக்கு புரியல நீங்கள் சொல்கிறது.
உங்களுக்கு புரியவே வேண்டாம், வெளியே போங்க.
ஆ, அது எப்படி போக முடியும்? இப்போ நீங்கள் சொல்லாமல் நான் வெளியே போகவே மாட்டேன். அது எப்படி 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 உங்கள் பாட்டிக்கும் உங்கள் அம்மாக்கும் நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டோம். அப்புறம் என்ன சொல்லி வச்சிருக்கீங்க நீங்கள்? ஆ, கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்க எப்படி வேணால் சண்டை போட்டுக்கலாம், என்னை தவிர அப்போ எல்லார்கிட்டையும் சொல்லியிருக்கீங்க நீங்கள். ம், என்ன மட்டும் யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க, அப்படிதானே?
இல்லை, அப்படிலாம் இல்லை, நான் யார்கிட்டயும் சொல்லலை.
போய் அப்போ எப்படி உங்கள் பாட்டிக்கும் உங்கள் அம்மாக்கும் தெரியும்?
ஆ, அது அதுக்கும் நீங்கள் தான் காரணம்.
ஏங்க எல்லாமே நான் தான் காரணம்னு பழி போடாதீங்க என் மேலே.
அதுக்கும் நீங்கள் தான் காரணம்.
சரி, என்ன காரணம்னு சொல்லுங்கள், உட்காந்து கேட்குறேன்.
ஆ, எங்கே உட்காருங்க? நீங்கள் வீட்டுக்கு போங்க.
ஆ, அது எப்படிங்க போக முடியும்? எனக்கே தெரியாம நம்ம ரெண்டு பேருக்குள்ள சண்டை போய்கிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியாதா? இப்போதானே உங்க பாட்டி உங்க அம்மா சொல்லிட்டு போனாங்க. அது என்ன சண்டைன்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் வெளியே போயிட்டு அவங்க கிட்ட சொல்லிடுவேன். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நான் வெளியே போகும்போது அவங்க என்ன நினைப்பாங்க என்னை பத்தி? இந்த பையன் நம்ம பொண்ணுக்கிட்ட சண்டை போடுறான் அப்படின்னு நினைப்பாங்க. நான் ரொம்ப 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 நல்ல பையன். ஸோ நீங்க அந்த சண்டை என்னன்னு சொல்லிட்டீங்கன்னா நான் அவங்க கிட்ட போய் பேசுறதுக்கு எனக்கு கரெக்டாக இருக்கும். செகண்ட் ஒன், என்கிட்ட என்ன சொன்னீங்க? ம்?
என்ன சொன்ன? என்ன? நான் எதுவும் சொல்லலையே.
ஏங்க இப்படி பச்சையா புழுவுறீங்க?
என்னையா சொன்ன?
ஆ, என்ன சொன்னேன்னு நான் சொல்கிறேன். என்னன்னா, நம்ம ரேஷ்மா இந்த ராம்குமாரை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதம்னு சொன்னால.
ஏன் கத்துறீங்க?
ம், இங்கே இருக்கிறதே மொத்தம் நாலு பேர் தான். உங்கள் பாட்டியும் உங்கள் அம்மா, நீங்கள், நானும், ரோஷன். ரோஷனுக்கு ஒன்றும் புரிய போகிறது இல்லை. உங்கள் பாட்டிக்கும் உங்கள் அம்மாவுக்கும் ஆல்ரெடி தெரியும். இதுக்கு மேலே என்ன?
சரி சொல்லுங்க.
ஆ, என்ன மட்டும் நீங்கள் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்ன விஷயத்தை யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் மட்டும் உங்கள் அம்மா கிட்ட சொல்லியிருக்கீங்க, உங்கள் பாட்டி கிட்ட சொல்லியிருக்கீங்க. அப்போது அது எப்படி நியாயம் சொல்லுங்கள்? சரி, ம், பதில் வராதுன்னு நினைக்கிறேன். சரி, இங்கே உட்கார வேண்டியதுதான். முடிஞ்சால் படுத்து தூங்க வேண்டியதுதான்.
எங்க வேண்டாம்.
உங்களுக்கு வேணால் வேண்டாமான்னு இருக்காங்க, ஆனால் எனக்கு வேணும். ஏன்னா எனக்கே தெரியாமல் நான் சண்டை போட்டுக்கிறேன் பாருங்க உங்க கூட. அது உங்கள் பாட்டியும் உங்கள் அம்மாவும் சொல்ல போய் தான் எனக்கே தெரியுது. அப்போ அது என்ன சண்டைன்னு தெரிஞ்சுக்கணும்ல. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. இப்போ நீங்கள் இப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் படுத்து உறங்கவே உறங்கிடுவேன். எப்படி வசதி?
என்னையா உன் பிரச்சனை?
ஆ, ஒரு நிமிஷம் கரெக்டாக உட்காந்துக்கிறேன்.
என்ன உக்காந்துட்டீங்க?
ம் அதை சொன்னனே. இப்போ அடுத்த ஆன்சர் வரலன்னா படுத்துருவேன். எப்படி வசதின்னு உங்கள் விருப்பம் தான். இப்போ எதுக்கு நீங்கள் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு வரும்போது அழுதுகிட்டே வந்தீங்க? என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க. என்கிட்ட சொல்லணும்னு நினச்சா மட்டும் சொல்லுங்க, இல்லைனாலும் சொல்லி தான் ஆகணும் சொல்லுங்க.
சரியான லூஸு.
ம் சரியான லூஸ் இல்லை, சரியாகாத லூசு. உங்கள் பின்னாடி லூசு மாதிரி சுற்றுற லூசு. சொல்லுங்க.
என்ன சொல்லணும்?
ஓ அப்படி, சரி இருங்க. கால் கையில் ரொம்ப வலிக்குது, கொஞ்சம் அப்படியே படுத்துக்கிட்டே ஃபர்ஸ்ட்லேருந்து கதை சொன்னான்னு வச்சுக்கோங்களேன், சௌரியமாக இருக்கும்.
அதுக்கு
சரி, ம் கால் ரொம்ப வலிக்குதுங்க, நான் படுத்துக்கிறேன். அப்படியே கொஞ்சம் லைட்டாக கால் மட்டும் பிடிச்சி விட்றீங்களா?
என்ன நக்கலா உங்களுக்கு?
ம் இல்லை இல்லை இல்லை, நக்கல்லாம் இல்லை, சீரியஸாகவே தான் கேட்குறேன். கால் ரொம்ப வலி பார்த்துக்கோங்க. நேற்று நைட்டு வீட்டில் இருந்து கிளம்புனது, மார்னிங்லேருந்து உங்கள் பின்னாடியே தான் சுற்றிக்கிட்டு இருக்கேன். இந்த பைத்தியக்காரன் ஏன் தான் இப்படி சுற்றுறான்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது. உங்களை பார்க்காம இருக்கவே முடியல. பாருங்களேன், இந்த யூனிவர்ஸ் கூட நம்ம ரெண்டு பேரையும் அடிக்கடிக்கு மீட் பண்ண வச்சுக்கிட்டே இருக்கு பாருங்க.
ஆமாம், யூனிவர்ஸ்க்கு வேறு வேலை இல்லை, நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ண வைக்கிறது தான் வேலை.
சரிங்க, நான் கொஞ்ச நேரம் அப்படியே படுத்துக்கிறேன். ம் நீங்கள் கதை சொல்லுங்க. ரொம்ப பாடி பெயினாக இருக்கு. ம் ஒரு மசாஜ் பண்ணால் கூட நல்லாயிருக்கும்.
யோ தள்ளி உட்காரியா?
ம் ஏன்?
யாவா? ம், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு பாரு. உன் கால் எங்கே இருக்கு? இன்னும் என் கால் மேலே ஏறி உட்காந்து என் தலை மேலே ஏறி உட்காந்துக்கோ. ஆளை பாரு ஆளை, இவ்வளோ இடம் இருக்குல்ல, பக்கத்தில் தான் வந்து உட்காருவியோ? தள்ளிலாம் உட்கார முடியாதா உன்னால?
ஓ இதை சொல்கிறீங்களா? சாரி, தெரியாமல் பண்ணிட்டேன். ஐயோ கடவுளே, டேய் மாஸ்டர் படுத்துறா. ம் இப்போ ஓகேவா?
இன்னும் கொஞ்சம் தள்ளி போங்க.
இதுக்கு மேலே நான் கீழே தான் உட்காரணும். இது போதும். என் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. உங்கள் மேலே நம்பிக்கை இல்லைன்னா சொல்லுங்கள், கதவை வேணா திறந்து வச்சுட்டு வரேன்.
ஹலோ, அந்த கதவு திறந்து தான் இருக்கு.
அப்புறம் என்ன சொல்லுங்கள்.
என்ன சொல்லணும்?
சரி ஒரு நிமிஷம் இருங்க, நான் அப்படி படுத்துக்கிறேன்.
என்ன?
அப்போது என்ன கேட்குறேன்னு தெரியும், சொல்லுங்கள். ஏன் என் செல்ல குட்டி அங்கேருந்து வரும்போது அழுதுகிட்டே வந்தீங்க? ம் என்ன பிரச்சனை? ஏதாச்சும் பிரச்சனையா சொல்லு தாயே. இவ்வளோ நேரம் கெஞ்ச விடாத தாயே ஒரு மனுஷனை. வீட்டுக்கு வர போல. எங்கள் அம்மா இதோட முப்பது வாட்டி ஃபோன் பண்ணிட்டாங்க. எங்கள் அம்மா கேட்காத கேள்வியே இல்லை. இந்த காதில் கேட்டு கேட்டு காதி பிடிச்சி போச்சு. அத்தனை கேள்வி கேட்காங்க. தயவு செஞ்சு சொல்லிட்டேன்னு வச்சுக்கேன், அப்படியே மன நிம்மதியோடு போயிடுவேன். இல்லைன்னு வச்சுக்கோ, நாளைக்கு சர்ஜரி வேற, என்ன நடக்கும்னு எனக்கே தெரியல. இப்போ போய் ரெஸ்ட் எடுத்தால் தான் காலையில எழுந்தி ஹாஸ்பிட்டலுக்கு வர முடியும். ப்ளீஸ் தயவு செஞ்சு சொல்லுமா, ப்ளீஸ்மா. செல்லும்ல செல்லும்ல செல்லும்ல.
ம் சொல்கிறேன்.
இந்த கிழவிக்கு முன்னாடியே இருந்தால் கூட கண்ணு தெரியாது. இங்கே தானே அத்தை இருக்கு ஃபோனு, இதுக்கு மேலே என்ன உங்களுக்கு? சரி கூறு கட்டவல, அது எனக்கு தெரிய தான் செய்யுது, தெரியாமலாம் இல்லை. அந்த பையனுக்கு ஒரு ரேஸ்மாக்கும் இது சண்டை போல. அது அந்த பையன் சண்டை தா சாதி பண்ணணும்னு சொல்லி பின்னாடியே வந்திருக்கான். அந்த நேரத்தில் ரோசனா அங்கே இருந்தால் எப்படி? அதனால தான் சரி போய் கூட்டிகிட்டு வருமேன்னு போனேன். அந்த நேரத்தில் அப்படி இப்படின்னு அவளும் சொன்னாலா, அது கோவத்தில் கொஞ்சம் நேரமாயிட்டு பின்னாடி நீ வந்து நிற்க, அதான் அப்படி சொல்லிட்டு வந்தேன். ஓ அப்படியா, சரி சரி. ஐயா ரகு, ரகு என்னல ஆதி, என்ன கல்யாணம் முடிஞ்சு கையோட இங்கே வந்திருக்க? பொண்டாட்டியை கூட்டிட்டு வராம தனியால வந்திருக்கா?
ஆ கூட்டிகிட்டு வரேம்மா, இன்னொரு நாள் கூட்டிகிட்டு வரேன். இது அக்கா கிட்ட பேசுறதுக்காண்டி வந்தோம். அக்கா எங்க?
ரகு, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ரேசுமா ஆஸ்பத்திரியிலேருந்து வீட்டுக்கு வரும்போது ஓரமான அழுதுகிட்டு தான் வந்தா.
ரேஷ்மா எங்க?
அவ உள்ளதான் உட்காந்துக்கிட்டு இருக்கா, பேசிக்கிட்டு கிடக்கா.
ஆ தனியாவா?
இல்லை கூறு கட்டவனே, தனியாக எங்கன்னா பேச முடியுமால? இதில் காதல் கல்யாணம் வர பண்ணியிருக்கான். காதல் கல்யாணம் தனியாக பேசுகிறாங்க, தனியாக ஆளை பறைய ஆளை தனியாலாம் இல்லைல. அந்த தம்பி
ஆஸ்பத்திரி வேலை செய்யுதே, கல்யாணம் கூட கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கிடந்தாலே அந்த தம்பி தான் வந்திருக்கு வீட்டுக்கு. அந்த தம்பிக்கும் ரேசுமாக்கும் இது பிரச்சனை போல. அதான் அந்த தம்பி பின்னாடியே வந்துச்சு. இவ அழுதுகிட்டு முன்னாடி போக அந்த தம்பி பின்னாடியே அழுதுகிட்டு வர, சும்மா அந்த தம்பி பதறி போயிட்டுல. உனக்கு தெரியுமா?
ஆ புரியல, யார் அழுதுகிட்டு வந்தா?
ராம்குமார் அவர் தான் வந்திருக்காரு. அவர் அழுவெல்லாம் செய்யல, உங்கள் பாட்டி எக்ஸ்ட்ரா பில்டப் கொடுத்துட்டு கிடக்கு.
அதானே.
இருந்தாலும் ஒரு பாசத்துல வந்திருக்காம்ல.
இப்போ எங்க அவரு?
அத சண்டை போல ரெண்டு பேருக்கும் சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
பாட்டி கொஞ்சம் கூட வயசுக்கு தக்கன வேலையே பார்க்க மாட்டேன்.
ஏழை சண்டைன்னு சொல்லி சரி பண்றதுக்கு வந்திருக்காரு அவரு. ஏன் உன் பொண்டாட்டி கூட சண்டை நான் இப்ப சரி பண்ண மாட்டியா என்ன சொல்லு?
ஆமாம் ஆமாம், சரி பண்ணுவேன்.
ரகு, என்னையா பிரச்சனை அக்காக்கு? ஏன் வரும்போது அழுதுகிட்டே வந்தா? எவ்வளோ நேரம் கேட்டுக்கிட்டு இருந்தேன் தெரியுமா? ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை. இப்போ அவர் வந்து கொஞ்சம் பேச போய் தான் மூஞ்சி பார்க்குற மாதிரி இருக்கு. அழுகையோ அழுக. வந்த உடனே பாட்டிக்கிட்ட அழு சண்டை போட ஆரம்பிச்சிட்டா. பாட்டி சும்மா என்கிட்ட எப்பயும் போல பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதை அரையும் குறையமா கேட்டுட்டு இனிமேல் என் பிள்ளையும் பார்க்க வேண்டாம், ஆஸ்பத்திரியிலேயே நான் இனிமேல் வேலை செய்ய மாட்டேன், யா எப்போ பார்த்தாலும் என்ன எதை சொல்றீங்க அப்படி இப்படி என்னென்னமோ பேச ஆரம்பிச்சிட்டா. ஒன்றும் விளங்கல எனக்கு.
மாமா, அம்மா இல்லங்க தெரியுமா, அம்மாக்கு சாக்கி வேணும்னு நினைக்க மாமா.
இல்லை ரோஷன், உன் அம்மா அழுதுறதுக்கு காரணம் நான் தான். சும்மாவே இருக்க மாட்டியா கொஞ்ச நேரம்?
என்ன சொல்றா?
அது ஒன்றும் இல்லை பாட்டி.
இல்ல டவுசரே இப்ப சொல்ல மாட்டியோ நீ?
ஐயோ பாட்டி, நீ வேற பாட்டி, சும்மா சும்மா டவுசர் டவுசர் நிக்கிட்டு இருக்க.
என்ன ரகு, என்ன பிரச்சனை?
ஹாஸ்பிட்டலில் ஒரு சின்ன இஷ்யூ ஆயிட்டு, அதில் ரேஷ்மாவை நான் கொஞ்சம் திட்டி பேசிட்டேன். அதான் கோவத்தில் அவள் இனிமேல் ஹாஸ்பிட்டலுக்கே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டா. அது பேசுறக்காண்டி தான் ரெண்டு பேரும் வந்திருக்கோம். கொஞ்சம் பிரச்சனையாயிட்டு அவள் கோச்சிக்கிட்டு வந்துட்டா. அதனால தான் பேசி சமாதானப்படுத்தலான்னு கூட்டிகிட்டு போகிறக்காண்டி வந்திருக்கோம், வேறு எதுக்கும் இல்லை.
அட முட்டா பெயர, அப்பமே நினச்சோம்ல நீ தான் இதையாச்சும் பண்ணியிருப்பன்னு.
ம் இவ்வளோ நேரம் வரைக்கும் உங்கள் புத்தி கூர்மையாக வச்சுக்கிட்டு என்னென்னமோ சொல்லிக்கிட்டு கிடந்தீங்க.
ஆ அது சொன்னமில்ல, அந்த பையன் பின்னாடியே வந்ததை வச்சு சொன்னேன். அதுக்கு என்ன பண்றது? இவன் இப்படி பேசியிருப்பான்னு யாரு கண்டா?
மாற்றி மாற்றி பேசுங்க.
அப்ப ஆஸ்பத்திரிக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டாலோ?
ஆமாம் பாட்டி, அது என்னாலேயும் தான். நான் தப்பாக ஒரு ட்ரீட்மெண்ட் பார்க்க போய் ஆப்ரேஷன் என்ன பண்ண வேண்டாம் நாளைக்கு அப்படின்னாங்க. அதில் இவன் டென்ஷன் ஆகி எனக்கு சே பேச போய் அப்படி இப்படின்னு எங்கெங்கேயோ போய் முடிஞ்சு அது சொன்னால் உங்களுக்கு புரியாது. இப்போ ரேஷ்மா கிட்ட பேசணும்.
உள்ளதாமல பேசிக்கிட்டு கிடக்காங்க ரெண்டு பேரும், புருஷனும் பொண்டாட்டியுமா.
எதே புருஷன் பொண்டாட்டியா? கல்யாணம் எப்பாச்சு?
இல்லை கல்யாணம் பண்ணிக்க போறாங்களா, அதை வச்சு சொல்கிறேன்.
நீ ஆள் எப்படி தான் தெரியல பாட்டி, சரியான ஆளாக தான் இருக்க.
இல போல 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 போசக்கட்ட பையல.
பேச மாட்ட பின்ன நீ எங்களையே இவ்வளோ கதற விடுறிய. தாத்தாவெல்லாம் நீ என்னென்ன பண்ணியிருப்பா? ம் அதான் அந்த மனுஷன் போய் சீக்கிரமா சேர்ந்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
அட போல போல போசக்கட்ட பையல, என் புருஷன் இருந்திருந்தான்னு வச்சுக்கோ உங்ககிட்ட ஏச்சி பேச்சு வாங்குறதுக்கு எனக்கு வேலை. இந்நேரம் வரைக்கும் நான் இங்கே ஆமலை உட்காந்துக்கிட்டு கிடக்கேன். ம் என் புருஷன் அப்பமே சொக்கு சொக்குன்னு என் பின்னாடியே அலைஞ்சிக்கிட்டு கிடந்திருப்பாரு. ஹ, என் புருஷன் இல்லாத கிறக்கும் என்னத்த பண்ணுறது? நீங்கள் என்னங்களே இந்த காலத்து ரோமாம்பிஸ் பண்ணுறது? ஆ என் புருஷன் என்ன அப்படி தான் தாங்கு தாங்குன்னு தாங்குவார் தெரியுமா உனக்கு? ம் இந்த காலத்தில் காதல் கல்யாணம் பண்ணுறீங்க, கல்யாணம் பண்ணிட்டா மச்சம் அண்டையை போட்டுக்கிட்டு நார வேண்டியது. என் புருஷன் இத்தனைக்கும் பார்த்து தான் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கு, அப்படிதான் என்ன தாங்கு தாங்குன்னு தாங்குவார் தெரியுமா உனக்கு?
ம் சரி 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 பாட்டி, இப்போ கொஞ்சம் அர்ஜென்ட்டான வேலை, இப்போ போய் பேசிட்டு அதுக்கப்புறமா வந்து உங்ககிட்ட வேணா டியூஷன் எடுத்துக்கிறேன், பொண்டாட்டி எப்படி பார்த்துக்கணும்னு. சரியா?
அட போல போல போசக்கட்டவனே.
சரி வா, போய் பேசிட்டு வரோம். நான் வரல, நீ போய் பேசிட்டு வா.
நீ போ. இவ்வளோ நேரம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தேன் இப்படி பேசியிருக்க கூடாதுன்னு. இப்போ நீ வரலங்கிற, நீ வந்தால் தான் கண்டிப்பாக சமாதானம் ஆவான்னு உனக்கு நல்லாவே தெரியும். இங்கே பாரு, அவர் இருக்காருன்னு நினைக்கிறியா? அவரெல்லாம் இருக்காருலாம் நீ நினைக்காத. அக்காக்கு எப்பவுமே நம்ம தான் ஃபஸ்ட்டு. நீ சொன்னியே ஹாஸ்பிட்டலில் வச்சு அவர் வந்ததுனால நம்மளை அப்படிலாம் அக்கா ஒரு நாள் நினைக்க மாட்டாங்க. வா நம்ம போய் பேசுவோம். அக்கா நம்ம போனால் நம்மளுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் தருவாங்க. நீ வாடா. ம் நான் வரல. நான் வந்தால் இது சரியாயிடும். புரியல. அது என்னன்னா என் மேலே இருக்க கோவம் அதுவே சரியாயிடும். அது தானாகவே சரியாயிடும். அது பிரச்சனை இல்லை. நீ போய் ஹாஸ்பிட்டலுக்கு மட்டும் கூப்பிடு. நான் கூப்பிட்டா வந்துருவாங்களா? நீயும் வாடா. சொன்னா புரிஞ்சுக்க மாட்டியா நீ? போங்கிறல்ல. நீ பேசுறதுல எனக்கு எதுவும் சரியாகவே படலை. காரில் வரும்போது ஏதோ யோசிச்சுக்கிட்டே வந்தேன். என்னன்னு கேட்டுக்கிட்டே இருக்கேன், ஆனால் பதில் சொல்லலை. அக்கா கிட்ட தப்பாக பேசிட்டேன்றதை தவிர உன் மேலே அக்கா கோவப்பட்டுட்டு போனாங்கன்றதுல உனக்கு எந்த வருத்தமும் இல்லை. என்ன நடக்குதுன்னு எனக்கு புரியல. மச்சான் எதனா பிரச்சனையா சொல்லுடா என்கிட்ட. ஏதாச்சும் மறைக்கிறியா என்கிட்ட? என்னடா மறைக்கிற என்கிட்ட? என்கிட்ட சொல்லுடா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீ போயிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு மட்டும் வர சொல்லவில்ல. என் மேலே இருக்க கோவம் அதுவே சரியாயிடும். எனக்காண்டிலாம் பேச வேண்டாம் நீ. மச்சான் என்னன்னு இப்போ சொல்ல போறியா சொல்ல மாட்டியா? ம் உன் மூஞ்ச பார்த்தாவே எனக்கு நல்லா தெரியுது. ஏதோ இன்டென்ஷனலாக பண்ண மாதிரி தான் இருக்குது. இவ்வளோ சீரியஸாலாம் நீ ரியாக்ட் பண்ண மாட்டேன். அதுவும் அக்கா கிட்ட நீ அவசரப்பட்டு பேசுவதான். ஆனால் என்னமோ இருக்குன்னு மட்டும் தெரியுது உன் மூஞ்ச பார்த்தா. என்னன்னு சொல்லு. இவ்வளோ தூரம் வந்துட்டு அவகிட்ட பேச மாட்டேன்னா என்ன அர்த்தம் அதுக்கு? மச்சான் சொல்லுடா என்ன பிரச்சனைன்னு சொல்லி. எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். உன்கிட்ட தாண்டா கேட்குறேன். எந்த பிரச்சனையும் இல்லை. தயவு செஞ்சு ஹாஸ்பிட்டல் விஷயத்த மட்டும் பேசு. நான் வந்தது, நான் ஃபீல் பண்ணது இதெல்லாம் அவளுக்கு தெரிய வேண்டாம். போ. டேய் என்னவா இருக்கும்?
இந்த பையன் ஏமா இப்படி பிள்ளைய கூட தூக்காம போறான்? எப்பவுமே ரோசனு ரோசனுன்னு ஓடி ஓடி வந்து தூக்குவான். இன்னைக்கு பிள்ளை அழுதுகிட்டு கிடக்கு, பிள்ளைய கூட காணாம போய்கிட்டு கிடக்கான். என்ன பிரச்சனையா இருக்கும் இவனுக்கு?
கண்டுபிடிக்கிறேன்.